ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டை நம்ம பழனி பட்டாள அண்ணன் நிகழ்ச்சி. காரில் வர சொன்னார். இப்போ பதினோரு மணிக்கு அவர். நான் தான் சரி வேன் டீம் பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் போகிறாங்க, நம்ம சரவண அண்ணன் தான் வந்திருக்காரு, சரி அவர் கூட வந்துடுறேன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க கிளம்பிட்டோம். ட்ராவல் வீடியோ எல்லாத்துமே உங்களுக்கு அப்பப்போ அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு, போயிட்டு வரோமா? நானே பாய் பார்க்குது பாருங்க. வா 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 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேன் கிட்ட வந்துட்டோம். காரில் வர சொன்னார் அண்ணன், பழனி பட்டாள அண்ணன். சரி வேனில் எம்ஜிஆர் சிவா அண்ணா, நம்ம டான்ஸ் அண்ணன்லாம் வராரு, அவர் கூட ஜாலியாக வந்துடலான்னு வந்தோம். நம்ம கலையண்ணா, நம்ம எல்லாருக்குமே டான்ஸ் ஃபீல்டில் எல்லாருக்குமே தெரியும் கலையண்ணா. நல்லா இருக்கீங்களாண்ணா? Okay super. சரி போயிட்டு வரேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வேன் ஏறிட்டோம். சிவண்ணா, மனோஜ், நரேன், பசங்களாம்
வண்டியே கிளம்பலையா?
Vijay, happy new year.
வணக்கம் வணக்கம்.
ஹாய்ண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே இருக்கோன்னா வேன் கிளம்பிட்டோம் சென்னையிலேருந்து. கிளம்பி நம்ம இது வண்டலூர் தாண்டி நம்ம ஒரு பாய்ஸ் டான்ஸர் பாய் வரணுமா. சரி அதுக்குள்ளே சிவாண்ணா காஃபி சாப்பிட்லான்னாரு, கருப்பட்டி காஃபியில் வாங்க சாப்பிட்லாம். சிவாண்ணா அண்ணன் தான் கூட்டின்னு வந்து காஃபி வாங்கி தராரு, காஃபி டீலாம் எனக்கு கலையண்ணனுக்கெல்லாம். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆமா, தர்ம பிரபு இவரு.
நல்ல மனசு அண்ணனுக்கு வந்து ஒரு நல்ல மனசு, எப்பயுமே எங்களை செலவு பண்ண விட மாட்டார்.
ம்
அவர் கூட வந்தோன்னா ஏதாவது காஃபி டீ வாங்கினாலும் சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, எங்களை செலவு பண்ண விட மாட்டார், அவரே வாங்கி கொடுப்பார்.
கடையில கூட காசு கொடுக்காம இருந்தாலும் ஒரு வச்சு எங்களுக்கு செய்யாம இருக்க மாட்டாரு.
இல்லை உண்மையாக சொல்கிறேன், நல்ல டைப், நல்ல மனிதர் சிவாண்ணா. தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா.
எல்லாரும் டீ சாப்பிடுங்க.
வாங்க காஃபி சாப்பிட்லாம்
நீங்களும் வந்து சாப்பிட்டீங்கன்னா கூட கொடுத்துருவாரு காசு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வேப்பூர் வந்துட்டோம். மத்தியானம் சாப்பிட்டு அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, மெமரி ஃபுல் ஆகிடுச்சு, எல்லாம் டெலீட் பண்ணேன். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி பட்டாளண்ண நிகழ்ச்சி, கேபிஒய். வாங்க பார்க்கலாம். ஆடல் பாடல் ரெண்டுமே இருக்கும். எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க நம்ம பழனி பட்டாளண்ண நிகழ்ச்சி. சாமிலாம் ரெடி ஆகிட்டுருக்கு. கருப்பசாமி கோயில், கருப்பசாமி கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் பின்னாடியே ரூமு. நம்ம எம்ஜிஆர் சிவாண்ணா ரெடி ஆகிட்டார். அப்புறம் நம்ம அருண் ரெடி ஆகிட்டான் கருப்புசாமிக்கு. நம்ம பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க காஸ்டியூம் போட்டு. நம்ம டபுள் அம்மனும் வந்துட்டார். தாம்சன் அண்ணனும் ரெடி ஆகிட்டார். பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டோம். சிவாண்ணா எம்ஜிஆர் கெட்டப் ரெடி ஆகிட்டார். ரெண்டாவது நானும் வந்து அஜித் கெட்டப் ரெடி ஆகிட்டேன். இப்போ நம்ம தெரிஞ்ச அண்ணன் வந்தார் நம்மளை பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அது ஸ்டேஜுக்கு பின்னாடியே ரூம் வந்தது. நம்ம அருண் வந்து கருப்புசாமி கெட்டப் ரெடி ஆகிட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா அடுத்தது நான் விஜய் கெட்டப் மாதிரி தான் கருப்புசாமி பக்காவாக ரெடி ஆகிட்டார். நம்ம அருண், பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் ரெடி ஆகிட்டுருக்காங்க. அப்புறம் நம்ம குணா, அது மட்டும் இல்லாமல் அருண் எல்லாருமே ரெடி ஆகிட்டுருக்காங்க. வேறு வேறு பாட்டுக்கு ப பக்கத்தில் பக்கத்தில் ஸ்டேஜ் பின்னாடியே ரூமுன்றதால ரெடி ஆகி போயிருந்தோம். மேலே வந்து நம்ம பாட்டு கச்சேரி, நம்ம பழனி பட்டாளம் வந்து அவர் வந்து பாட்டு பாடுவார். பாட்டு பாடும்போது நாங்கள் டான்ஸ் ஆடுவோம் அந்த மாதிரி. ஆனால் சரியான கூட்டம், ஆடியன்ஸ் பார்த்திங்கன்னா செம்ம ஆடியன்ஸு, வேறு லெவலில் இருந்தது கூட்டம். அப்போ முத்து வந்துட்டார். நாங்களும் வந்து முத்து மாதிரி பாய்ஸாக இருந்து நான் ஆர்டிஸ்ட்டாக வந்திருக்கேன். உண்மையிலே நாங்களாவது கேப் விட்டு ஆடுவோம், பாய்ஸ் வந்து தொடர்ந்து ஆடிட்டே இருப்பாங்க. உண்மையிலே வேறு லெவலில் உண்மையிலே. அப்புறம் நம்ம எம்ஜிஆர் சிவாண்ணன் வந்து நானாய் நைட்டால் சாங் ரெடி ஆகிட்டார். அப்புறம் நம்ம தங்கதுரண்ணன் இவர் நம்ம எல்லாம் வந்திருந்தாங்க. விஜய் டிவி பிரபலம்லாம். ஏன்னா பழனி பட்டாளம் நிகழ்ச்சி வேறு லெவலில் போச்சு. எப்பயுமே நிகழ்ச்சி வந்து மூணு மணி நேரம் போவோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாலரை அஞ்சு மணி நேரம் கிட்ட போச்சு நிகழ்ச்சி நான் ஸ்டாப்பாக. நல்லா நிறைய கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாரு நம்ம பழனி பட்டாளம் அண்ணன். நிறையா டான்ஸஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சிங்கர்ஸு, அப்புறம் எல்லாமே நிறையா. உங்களுக்கு மேடையை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறையா நிரம்பி வழிஞ்சிருக்கும். அப்புறம் இப்போ விஜய் டிவியில் இதில் டைட்டில் வின் பண்ணவங்களாம் வந்திருந்தாங்க சிங்கர்ஸ், பாப்பாவும் தம்பியும். அப்புறம் எல்லாம் தங்கதுரண்ணன் எல்லாம் இவங்கெல்லாம் காமெடி பண்ணாங்க ஸ்டேஜில். வேறு லெவலில் போச்சு நிகழ்ச்சி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு லெவல். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.